வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
தேசிய அடையாள அட்டை இல்லாதவர்களுக்கு தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முக்கிய அறிவிப்பு. ராஜாங்க அமைச்சு பதவிகளை துறக்க தயாராகும் எட்டு மொட்டு கட்சி முக்கியஸ்தர்கள். சஜித்தின் கூட்டணிக்கு ஆதரவு வழங்குங்கள், தமிழ் கட்சிகளுக்கு மனோ அழைப்பு. சிறுவர்களிடையே அதிகரித்து வரும் மூச்சு திணறல் அறிகுறிகள், பெற்றோருக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. யாழில் வீடுகள் மீது தாக்குதல் நடத்தி எரித்த சம்பவங்கள், வாள்களுடன் சிக்கிய மூன்று இளைஞர்கள். கிளிநொச்சியில் மோட்டார் சைக்கிள்கள் மோதி கோர விபத்து, ஒருவர் சாவு, மூவர் படுகாயம். நாட்டின் சில பகுதிகளில் பன்னிரண்டு மணித்தியாலங்கள் நீர்வட்டு. அடுத்த பத்து நாட்களுக்குள் மீண்டும் ஆரம்பமாகும் முட்டை இறக்குமதி. தாய் ஓமானில் வேலை, இலங்கையில் ஒன்பது வயது மகனின் முகத்தில் சூடு வைத்த தந்தை.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு பத்து வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
ஜனாதிபதி தேர்தலின் போது வாக்காளர் ஒருவரிடம் தேசிய அடையாள அட்டை இல்லாவிட்டால் அவர் சாரதி அனுமதி பத்திரம், ஓய்வூதிய அடையாள அட்டை, கடவுச்சீட்டு ஆகியவற்றை பயன்படுத்தலாம் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
அத்துடன் தேசிய அடையாள அட்டை இல்லாதவர்கள் தேர்தல் ஆணைக்குழுவால் வழங்கப்படும் தற்காலிக அடையாள அட்டையை பெற்றுக்கொண்டு அதனை பயன்படுத்தி வாக்களிக்க முடியும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அதன்படி வாக்காளர்கள் தமது பகுதிக்குரிய கிராம சேவகர்களை சந்தித்து உரிய ஆவணங்களை பூர்த்தி செய்து தற்காலிக அடையாள அட்டையை பெற்றுக்கொள்ளலாம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இதுவரையில் நூற்றி ஐம்பத்தி ஏழு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இதற்கமைய தேசிய தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு இதுவரை நூற்றி இரண்டு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. அத்துடன் மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையங்களுக்கு இதுவரையில் ஐம்பத்தி ஐந்து முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தல் தபால் மூல வாக்களிப்புக்காக விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான கால எல்லை இன்று நள்ளிரவுடன் நிறைவடைய உள்ளது. கடந்த ஐந்தாம் தேதியுடன் தபால் மூல வாக்களிப்புக்கு விண்ணப்பிக்கும் காலம் நிறைவடையவிருந்த நிலையில் இன்று நள்ளிரவு வரை நீடிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை எந்தவொரு காரணத்திற்காகவும் தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்ப காலம் மீண்டும் நீடிக்கப்பட மாட்டாது என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
ராஜாங்க அமைச்சு பதவிகளை வகித்து வரும் மொட்டு கட்சியின் எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதவிகளை துறக்க தயாராகி வருவதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்காத தரப்பினர் இவ்வாறு பதவிகளை துறக்க தீர்மானித்துள்ளதாக அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. டி வி சாணக்க, தேனுக விதானகமகே, சசீந்திர ராஜபக்ஷ, அசோக பிரியந்த, மொஹான் டி சில்வா, இந்திக்க அனுருத்த, பிரசன்ன ரணவீர மற்றும் சிறிபால கம்லத் ஆகியோர் இவ்வாறு தங்களது ராஜாங்க அமைச்சு பதவிகளை துறக்க தீர்மானித்துள்ளனர். அரசாங்கத்திற்கு ஆதரவளிக்காது அமைச்சு பதவிகளை வகிப்பது பொருத்தமற்றது என சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. இதேவேளை தனிப்பட்ட காரணங்களுக்காக எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிப்பதாக அமைச்சர் பவித்ரா வன்னியாராச்சி ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணி கட்சிக்கு அறிவித்துள்ளார். தனிப்பட்ட காரணங்களின் அடிப்படையில் அரசியல் தீர்மானங்களை எடுக்க வேண்டாம் என கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ இதன்போது தெரிவித்துள்ளார்.
வடக்கு கிழக்கு தமிழ் கட்சிகள் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் உருவாக்கப்பட்டுள்ள ஐக்கிய மக்கள் கூட்டணிக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என்று தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் எம்பி அழைப்பு விடுத்துள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமையில் உருவாக்கப்பட்டுள்ள கூட்டணிக்கான உடன்படிக்கை கச்சாத்திடும் நிகழ்வு நேற்று கொழும்பு சுகததாச உள்ளக விளையாட்டரங்கில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் உரையாற்றும் போதே மனோ கணேசன் எம்பி மேற்கண்டவாறு தெரிவித்தார். இதன்போது பௌத்தம், இந்து, இஸ்லாம், கிறிஸ்தவ மற்றும் ஏனைய மதங்களை சேர்ந்தவர்களும் சிங்களவர்களும் தமிழர்களும் முஸ்லிம்களும் இணைந்துள்ள இலங்கையர் கூட்டணியாக ஐக்கிய மக்கள் கூட்டணி உள்ளது. அனைவரும் இலங்கையர்களாக ஒன்று கூடக்கூடிய இடமாக இந்த கூட்டணி உள்ளது. அதேபோன்று நாட்டை கட்டியெழுப்பக்கூடிய மற்றும் பொருளாதாரம் தொடர்பில் நிபுணத்துவம் கொண்ட அணியும் எம்மிடமே உள்ளது. வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் கட்சிகள் நடைமுறைக்கு சாத்தியமான தீர்வுகளை பெற்றுக்கொள்ள இந்த மகா கூட்டணியில் இணையுமாறும் அழைப்பு விடுக்கிறேன் என கூறியுள்ளார்.
சிறுவர்கள் மத்தியில் தற்போது மூச்சு திணறல் அறிகுறிகள் அதிகரித்து வருவதாக வைத்திய நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர்.
சிறுவர்களுக்கு ஏற்படும் இன்ஃபுளுவென்சா வைரஸ் காய்ச்சலினை தொடர்ந்து மூச்சு திணறல் அறிகுறிகள் அதிகரித்து வருகின்றன. காய்ச்சல் இரண்டு நாட்களுக்கு மேல் நீடிக்குமாயின் உடனே அருகிலுள்ள வைத்தியரை நாடி ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளுமாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் சிறுவர்களுக்கு பாதுகாப்பான சூழலை ஏற்படுத்தி கொடுப்பது பெற்றோரின் கடமை எனவும் வைத்திய நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர்.
யாழ்ப்பாணத்தில் வீடுகள் மீது தாக்குதல் நடத்தி எரித்த சம்பவம் தொடர்பாக மூன்று இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
யாழ்ப்பாண மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால் உரும்பிராய் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஒரு வயதான மூவர் கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்களிடமிருந்து மூன்று மோட்டார் சைக்கிள்கள், இரண்டு வாள்கள், நான்கு பெட்ரோல் குண்டுகள் என்பனவும் போலீசாரினால் மீட்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் திருநெல்வேலி பகுதியில் உள்ள வீடுகள் மீது நடத்தப்பட்ட வன்முறை தாக்குதல் மற்றும் தீவைப்பு சம்பவங்கள் தொடர்பாகவே குறித்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. வெளிநாட்டில் உள்ள ஒருவர் இலங்கையிலிருந்து இந்தியாவிற்கு தப்பிச் சென்ற மற்றொருவர் மூலம் உள்நாட்டில் கும்பலுக்கு பணத்தை வழங்கி குறித்த தாக்குதல்களை மேற்கொண்டதாக போலீசார் தெரிவித்தனர். விசாரணைகளுக்கு பின்னர் சந்தேக நபர்களை நீதிமன்றில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர்.
கிளிநொச்சி ஆனையிறவு பகுதியில் இன்று அதிகாலை இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
நான்கு பேருடன் கிளிநொச்சியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த இரண்டு மோட்டார் சைக்கிள்களும் ஆனையிறவு பகுதியில் ஒன்றன் பின் ஒன்று மோதிக்கொண்ட போதே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது சம்பவ இடத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் ஏனைய மூன்று பேரும் பலத்த காயங்களுடன் கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து தொடர்பாக கிளிநொச்சி போக்குவரத்து போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
நாட்டின் சில பகுதிகளில் ஞாயிற்றுக்கிழமை பன்னிரண்டு மணித்தியாலங்கள் நீர்வெட்டு நடைமுறைப்படுத்தப்படும் என்று தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை அறிவித்துள்ளது.
அதன்படி பதினோராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை நீர்வெட்டு நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. சீதுவை பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட பகுதிகள் பியகம, மகர, தொம்பே, ஜாயல, கட்டான மற்றும் பேலியகொடை நகர சபைக்குட்பட்ட பகுதிகளிலும் நீர்வெட்டு நடைமுறைப்படுத்தப்படும். இதேவேளை ஜாயல, கட்டுநாயக்க, மினுவாங்கொடை மற்றும் கம்பஹா பிரதேச செயலக பிரிவுகளுக்குட்பட்ட பகுதிகளுக்கும் நீர்வெட்டு நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக தேசிய நீர்வளங்கள் அதிகார சபை தெரிவித்துள்ளது.
சப்ரகமுவ மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அத்துடன் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று பல தடவைகள் மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். பலத்த காற்று, மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். புத்தளம் தொடக்கம் கொழும்பு ஊடாக காலி வரையான கரையோரத்திற்கு அப்பாலுள்ள கடல் பிராந்தியங்களின் பல இடங்களில் மழை பெய்யக்கூடும். நாட்டை சூழவுள்ள ஏனைய கடல் பிராந்தியங்களில் சில இடங்களில் குறிப்பாக பிற்பகல் அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். கடல் பிராந்தியங்களில் மணத்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் மேற்கு திசையிலிருந்து தென்மேற்கு திசையை நோக்கி காற்று வீசும். மன்னார் தொடக்கம் புத்தளம், கொழும்பு, காலி, ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் மணத்தியாலத்திற்கு ஐம்பது தொடக்கம் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் அடிக்கடி காற்று அதிகரித்து வீசக்கூடும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இக்கடல் பிராந்தியங்கள் ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த பத்து நாட்களுக்குள் முட்டையின் இறக்குமதி மீண்டும் ஆரம்பிக்க உள்ளதாக இலங்கை அரசு வர்த்தக பல்நோக்கு கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பான கொள்முதல் நடவடிக்கைகள் தற்போது இடம்பெற்று வருவதாக அதன் தலைவர் ஆசிரி வலிசுந்தர தெரிவித்துள்ளார். உள்ளூர் சந்தையில் முட்டையொன்று ஐம்பது ரூபாவுக்கும் அதிகமான விலைக்கு விற்பனை செய்யப்படுவதால் முட்டை இறக்குமதிக்கு அண்மையில் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இதன்படி மாதம் முப்பது மில்லியன் முட்டைகளை இறக்குமதி செய்ய திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் இரு சிடி ஸ்கேன் இயந்திரங்களும் இரு எம்ஆர்ஐ ஸ்கேன் இயந்திரங்களும் செயலிழந்துள்ளதாக தேசிய கதிரியல் தொழில்நுட்பவியலாளர்கள் சங்க தலைவர் சாணிக்க தர்மவிக்ரம தெரிவித்துள்ளார். இயந்திர செயலிழப்பு காரணமாக வைத்தியசாலைக்கு சிகிச்சை பெற வரும் நோயாளர்களும் வைத்தியசாலை சேவை ஊழியர்களும் பெரும் அசௌகரியங்களுக்கு முகம் கொடுக்க நேர்ந்துள்ளதாகவும் சாணிக்க தர்ம விக்ரம மேலும் தெரிவித்துள்ளார். தற்போது வைத்தியசாலையில் உள்ள இரு எம்ஆர்ஐ ஸ்கேன் இயந்திரங்களை பயன்படுத்தி இருபத்தி நான்கு மணி நேரமும் பரிசோதனைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. எனினும் பரிசோதனைக்காக காத்திருக்கும் நோயாளிகளின் பட்டியல் நீண்டு உள்ளது. இயந்திரங்களை பழுது பார்ப்பதற்கான எவ்வித நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படவில்லை. பழுதடைந்துள்ள இயந்திரங்களை காலதாமதமின்றி மீள் சீரமைக்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் இது தொடர்பில் சுகாதார அமைச்சுக்கு அறிவிக்கப்பட்ட போதிலும் இச்செயற்பாட்டை வினைத்திறனுடன் முன்னெடுப்பதற்கு எவ்வித நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படவில்லை என்று சாணக்கிய தர்ம விக்ரம மேலும் தெரிவித்துள்ளார்.
இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து கடற்தொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் முப்பத்தி ஐந்து இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மன்னர் தீவை அண்மித்த தென்கடல் பகுதியில் வைத்தே இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவ்வாறு கைதானவர்கள் பயணித்து நான்கு படகுகளும் கைப்பற்றப்பட்டதாக கடற்படை பேச்சாளர் கேப்டன் கயான் விக்ரமசூரிய தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் கைதானவர்கள் இன்றைய தினம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. காலி தொடங்குடு பகுதியில் தனது ஒன்பது வயது மகனின் முகத்தில் சூடு வைத்த தந்தையை கைது செய்ய போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். குறித்த சிறுவன் தனது தந்தை, பாட்டி, தாத்தா ஆகியோருடன் தெபுவன பரமுள்ளகொடு பிரதேசத்தில் வசிப்பதாகவும் தாய் ஓமானில் பணிபுரிவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த மூன்றாம் திகதி மாலை அழுத்கேன பிரதேசத்தில் விளையாட சென்ற சிறுவன் வீட்டுக்கு வந்தபோது குடிபோதையில் இருந்த தந்தை சிறுவனை திட்டியுள்ளார். அதனையடுத்து மகனும் தந்தையை திட்டியதால் ஆத்திரமடைந்த தந்தை மகனின் முகத்தில் சூடு வைத்துள்ளார். மகனின் கன்னத்தில் தீக்காயம் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். தொடங்குட பிரதேச செயலகம் விடுத்துள்ள அறிவித்தலின் அடிப்படையில் இது தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.